அதிகாலையில் பாலனை தேடி செல்வோம் நாம் யாவரும் கூடி, அந்த மாடடையும் குடில் நாடி பாலனை பணிந்திடவாரி. அதிகாலையில் பாலனை தேடி வாரி வாரி வாரி.
இன்று நாம் தியானத்தில் எடுத்துக்கொள்ளப்படும் வேத பகுதி மார்க்கு எழுதின சுவிசேஷ புத்தகம் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலிருந்து முப்பத்தி நான்காவது வசனம் வரையிலும் வாசிக்கிற பொழுது, அங்கே பெரும்பாடினால் கஷ்டப்படுகிற ஒரு ஸ்திரீ இருக்கிறாள். வேதம் என்ன சொல்லுகிறது? அப்பொழுது பன்னிரண்டு வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியர்களால் மிகவும் வருத்தப்பட்டு தனக்குண்டானவைகளெல்லாம் செலவழித்தும் சற்றாகிலும் குணமாகாமல் அதிக வருத்தப்படுகிற பொழுது இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று சொல்லி ஜனக்கூட்டத்துக்குள்ளே அவருடைய அவருக்கு பின்னாக வந்து அவருடைய வஸ்திரத்தை தொட்டாள். கொஞ்சம் கூட சுகம் இல்லை. அவருடைய அம்மாவுடைய சரீரத்தில் ஏற்பட்ட பலவீனம் இதே வியாதி. அப்பா சொன்னாங்க, இரத்த காட்டேரி, உதரத்தின் ஊறுதல், இரத்த சம்மந்தமான பிசாசு, உடம்பு உருகிக்கிட்டு இருக்கு, வயிறெல்லாம் வீங்கி போச்சு, கண்ணமெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு, கண்ணை திறக்க முடியாம பாடப்படைந்து போன ஒரு சூழ்நிலை. அன்றைக்கு என் வாழ்க்கையில அம்மாவை இழந்து விடுவோம் என்று சொல்லுகிற அந்த துக்கம் இருதயத்தில் இருந்தது. ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு வந்தா நரகமா இருக்கும். ஒவ்வொரு நிமிடமும் யாரும் அன்பா பேச மாட்டாங்க. திடீர் திடீர்னு யாராவது அழைச்சிட்டு வந்து மந்திரவாதம்னு சொல்லி பார்ப்பாங்க, கயிறு போடுவாங்க, நூலு கட்டுவாங்க, ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பாங்க. கடவுளை குறித்து கவலை இல்லாதவரும் எப்படியாவது மனைவி சரியானா போதும்னு சொல்லி என் அப்பா அவ்வளவு காரியங்கள்லாம் கே கேட்டு பார்த்து கஷ்டப்பட்டாங்க. என்னுடைய தாத்தாவும் என்னுடைய பாட்டியும் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த சூழ்நிலையில் தான் இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு இயேசுவின் வல்லமையினாலே சுகமானார்கள். அன்றைக்கு விற்பதற்கு ஒன்றுமில்லை, எல்லாம் முடிந்து விட்டது. சாப்பிடுவதற்கு ஒன்றுமில்லாத ஒரு காலகட்டங்கள், அவ்வளவு கொடூரமான நிலை ஏற்பட்டது. ஒவ்வொரு அமாவாசைக்கும் சொல்லுவாங்க, ஒவ்வொரு முக்கியமான நாட்களுக்கும் சொல்லுவாங்க, இன்றைக்கு மரித்து விடுவார்கள், நாளைக்கு மரித்து விடுவார்கள். ஏனென்றால் சரீரத்தில் அந்த அளவுக்கு பலன் இல்லை. மரணத்தை மட்டுமே எதிர்பார்த்து காத்திருந்த காலகட்டங்கள் அது.
இந்த பகுதியை வாசிக்கிற போதெல்லாம் என்னுடைய தாயாரின் நிலை என் உள்ளத்துக்கு வரும். அது எங்கள் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அப்பொழுது அறியாத வயது, என்ன செய்கிறது என்று என்னால் புரிந்து கொள்ள முடியாத காலகட்டம். ஆனால் அடிக்கடி வஸ்திரங்களை மாற்றுவார்கள். எளிமை நடக்க முடியாது, சேலை மாற்றிட்டே இருப்பாங்க. இல்லை இப்படி இதாகிடுச்சு, சேலையை மாற்றணும், யாராவது மாற்றி விடணும். இந்த சூழ்நிலைகள்லாம் தெரியாத பொழுதே தேவ ஆவியானவருடைய பலன், இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு அதிகாலையில் எல்லாரும் புறப்பட்டு அந்த சர்ச்சைக்கு போகும் பொழுது தேவ பிரசன்னம் அவர்களை நிரப்பினது. மனுஷன் அல்ல, கர்த்தர் அவர்களை தொட்டார். அது சுகமாக பல நாட்கள் பல ஆண்டுகள் கடந்து சென்றாலும் குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அந்த வியாதி முற்றிலும் நீங்கி சுகமானார்கள். அதுதான் நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொள்வதற்கு வழியாக இருந்தது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன விரும்புகிறார்? சமாதானத்தோடு போய் வேதனை நீங்கி சுகமாயிரு. முப்பத்தி நான்காவது வசனத்துல அவர் அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது, நீ சமாதானத்தோடு போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லுகிறார். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு. பலவிதமான வேதனைகள், வியாதி, வறுமை, துன்பம், கஷ்டம், வியாகுலம், எல்லா வேதனைகளும் அனுபவித்தோம். புசிக்க ஆகாரம் இல்லை, உடுத்த வஸ்திரம் இல்லை, ஏதோ ஒரு வீடு, அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இயேசுவின் வல்லமை எங்களை ஆளுகை செய்த பொழுது கர்த்தர் அந்த வீட்டை நிரப்பினார். அந்த கேம்பஸ் முழுவதும் பரிசுத்தாவினுடைய அபிஷேகம் இருந்தது. அதன் வழியாக நடந்து போகிறவர்களை இயேசு சந்தித்தார். அநேக பிசாசு பிடித்தவர்கள் வீட்டிலே தங்கியிருந்து விடுதலை பெற்றார்கள். அநேக குடும்பத்தில் குழப்பம் உள்ளவர்கள் தங்கியிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றார்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்றால் ஆண்டவருடைய கிருபை, இயேசுவின் அபிஷேகம், இயேசு கிறிஸ்து கொடுத்த விடுதலை. சத்தியத்தை அறியுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லியிருக்கிற வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒவ்வொருவரையும் விடுதலையாக்கினார். திரளான ஜனங்களை சந்தித்தார் ஆண்டவர். அந்த மகிமையான ஆண்டவர் வேதனையை மாற்றினார். ஒவ்வொரு நாளும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிறகு ஏற்பட்ட துன்பங்கள், கஷ்டங்கள், வியாகுலங்கள், அநேக துன்பங்கள் இருந்தது. ஒரு மனிதனை கர்த்தராகிய தேவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் அவர் சொல்லுகிறார், உபத்திரவத்தின் குகையிலே உன்னை தெரிந்து கொண்டேன்.
தாவீது சொல்கிறான், உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் பிரமாணங்களை கற்றுக்கொள்கிறேன். நான் பிரமாணத்தை கற்றுக்கொண்டதற்கு காரணம் நான் உபத்திரவத்தில் இருந்தபடினால. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. அந்த நிலைதான் துன்பத்தின் நடுவில, வியாகுலத்தின் நடுவில. என்னுடைய தாயார் சொல்லும் பொழுதுதான் சொன்னார்கள், ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் சர்ச்சுக்கு போவாங்க, அதெல்லாம் பார்த்தா பணக்காரர்களாக போவாங்க என்று சொல்லி நான் வேலைக்கு போவேன்னு சொல்லுவாங்க. ஒன்றையுமே குறித்தும் கவலைப்படுவதில்லை. உலக கவலை, நாளைக்கு என்ன செய்வது, நாளைக்கு என்ன பண்ணுவது, நாளைக்கு எப்படி சாப்பிடுவது, பிள்ளைகளை எப்படி வளர்ப்பது, இந்த கவலை, பாரம், வேதனை அதிகமாய் நிறைந்திருந்தது. ஆனால் தேவ ஆவியானவர் அவருடைய சரீரத்தை தொட்ட பொழுது, வல்லமை புறப்பட்டு அவர்களை விடுதலையாக்கின பொழுது, அந்த சரீர பலவீனத்தோடு இந்த கவலையும் மறைந்து போனது. விசேஷமான வல்லமையை பெற்றார்கள். எந்த குறித்தும் கவலைப்படலை. ஜெபம், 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 பைபிள் வாசிப்பு. நாங்கள் படுத்து தூங்கிட்டு இருப்போம். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே முழங்கால் படிக்கிட்டு கண்ணீரோடு ஜெபம் பண்ணுவாங்க. சில நேரங்களுடைய கண்ணீர் துள்ளி மேலே படும். அப்படி ஜெபித்தார்கள். அதனுடைய வல்லமை அநேகரை விடுதலையாக்கியது, அநேகரை விடுதலையாக்கினது. வார்த்தைகளை கேட்கிற அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்கள் வேதனைகளை மாற்ற வந்திருக்கிறார். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டார். இயேசு கிறிஸ்துவை குறித்து கேள்விப்பட்ட பொழுது அவர் அமர்ந்திருக்கவில்லை. தேவனுடைய வசனம் இருதயத்துக்குள் பிரவேசிக்கிற பொழுது, செவியிலே கேட்கிற பொழுது, அந்த வசனம் என்ன சொல்லுகிறதோ அதை செய்யும்படி இருதயம் தூண்டப்பட வேண்டும். ஆண்டவருடைய வசனத்தை கேட்க தீவிரமாயிருப்பது உண்மையானால் அதன்படி செயல்படுவதற்கு அந்த வார்த்தை நம்மை உருவாக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம். பன்னிரண்டு ஆண்டுகள் இந்த பிரச்சனை. இயேசுவுக்கு பின்னாக நடந்து சென்றார். இயேசுவின் பின்னாக சென்றார். எனக்கு அன்பானவர்களே, இயேசு உங்களை அழைத்திருக்கிறது உண்மையானால், அவருடைய வல்லமையை பெற்றிருப்பது உண்மையானால், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று சொல்லுகிறார். ஒருவனை பின்பற்ற விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து சிலுவை எடுத்துக்கொண்டு பின்பற்ற கடவன் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொன்னார். இயேசுவை பின்பற்ற வேண்டும். அப்பொழுது அவர் பின்னாக வந்து அதை வஸ்திரத்தை தொட்டார். பின்ன நடந்தது மட்டுமல்ல, இயேசு கிறிஸ்துவனுடைய வஸ்திரத்தை அவள் தொட்டாள். வஸ்திரத்தை தொட்ட உடனே வல்லமை புறப்பட்டது. இருபத்தி ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிற போது உடனே அவருடைய அவருடைய உதரத்தின் ஊறுதல் நின்று போயிற்று. அந்த வே வேதனை நீங்கி ஆரோக்கியம் அடைந்ததை அவள் தன் சரீரத்தில் உணர்ந்தாள். தொட்ட உடனே வல்லமை வந்தது. அந்த வல்லமையின் பிரசன்னம் அவர்களை நிரப்பியது. சரீரத்தில் ஊற்றி கொடுத்த ரத்தம் நின்று போய் சரீரத்தில் ஆரோக்கியம் உண்டானதை அவள் உணர்ந்தாள்.
அருமையானவர்களே, நம்மை உணர்வடை செய்கிற ஆண்டவர், சுகமாக்குற ஆண்டவர், வேதனையை மாற்றுகிற ஆண்டவர். இனி காலம் செல்லாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் வேதனைகளை பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டார். பெண்ணாக போது மட்டுமல்ல, வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். தேவனாகிய கர்த்தர் அமர்ந்திருக்கிறார். தேவாலயம் முழுவதும் வஸ்திர தொங்கலா நிரம்பியிருக்கிறது. மெல்லிய வஸ்திரம் தரித்துக் கொள்ளும்படி அவள் கொடுக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவானுடைய நீதி. எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு ஆண்டவராகிய தேவன் உங்களை பார்த்துத்தான் சொல்லுகிறார், உன் வேதனையை நீக்குவேன், உன் வேதனை நீங்கி நீ சுகமாயிருப்பாய், எதை குறித்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை என்று சொல்லுகிறார். இந்த நாட்களில் நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய வாழ்வில் காணப்படுகிற நம்பிக்கை, ஆண்டவர் வைத்திருக்கிற காரியங்கள், நம்பிக்கை இழந்து போன சூழ்நிலைகள், மருத்துவர் கைவிட்டாயிற்று, மந்திரவாதி கைவிட்டாயிற்று, எந்த மனிதர்களால் விடுதலை கிடைக்கும் நினைத்தோமோ எல்லாம் முடிந்து விட்டது. நம்பிக்கை இல்லாத நிலை, நம்பிக்கை இல்லாதிருக்கிற உங்கள் வாழ்க்கையில நம்பிக்கையை துளிர பண்ணுகிறவர் தான் ஆண்டவர். இந்த வியாதி விழுந்து சுகமாக முடியாது என்று நினைக்கிற உங்களுக்கு இயேசு அற்புதம் செய்கிறார். கடந்த வாரத்தில் ஒரு சகோதரி கன்னத்துல பெரிய ஒரு கேன்சர் அழுகி போயிருக்கிறது. அவருடைய மகன் கண்ணீரோட அந்த வீடியோவை எடுத்து அனுப்புகிறார். அதை பார்த்த பொழுது என்னால் பார்க்க முடியல, எனக்கு வலி உண்டானதை போல இருந்தது. உடனே அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டேன். அதை பார்க்க முடியல, மொபைலில் இருக்க கூட விரும்பல நான். அடுத்த நிமிடம் என் தாயாரிடத்திலும் சொல்லி தேவ சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம். போராடி ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஏன் ஆண்டவரே இப்படிப்பட்ட நிலை, அந்த கன்னத்தில் இருக்கக்கூடிய நிலை மாற வேண்டும், கேன்சர் என்று சொல்லியிருக்கிறார்களே என்று சொல்லி கண்ணீரோடு கதறணும். நம்பிக்கை இழந்து போய்விட்ட நிலை. அம்மாவை பார்க்க முடியுமா? அந்த நேரத்தில் என் தாயாருக்கு ஏற்பட்ட பலவீனத்தை குறித்து நான் யோசித்தேன். தாய் இல்லாத பிள்ளையா வளர்ந்திருந்தா எந்த நிலையில் இருந்திருப்போம் என்று தெரியாது. அப்பொழுது பெரிய ஒரு சமாதானம் உள்ளத்தை நிரப்பிட்டு ஒரு வல்லமை இறங்கியது. அதிலிருந்து ஒரு வார்த்தை வார்த்தை வெளிப்பட்டது, நான் அந்த கிருமியை முழுவதும் அழித்து போடுகிறேன் என்று. உடனே அந்த சகோதரன் சந்தோஷ் அவர்கிட்ட நான் சொன்னேன், அந்த கிருமி முழுவதும் அழிந்து விட்டது. என கண்பானவர்களே, படி படி படியாய் அது சுருங்க ஆரம்பித்தது. அப்ப ஆண்டவர் சொன்னார், அந்த நிலை இப்படி இப்படி இருக்கும், அதனுடைய வலிமை என்ன, எப்படி அது சுகமாகும் என்பதையும் கற்றுக் கொடுத்தார்.
இரண்டாவது இரத்த பரிசோதனைக்கு அனுப்பப்பட்டது. வரும் பொழுது எல்லாம் நார்மல். அதற்கான அடி அறிகுறி இல்லாத ஒரு சூழல் வந்தது.
அல்லேலூயா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம்.
இன்றைக்கும் அந்த தாயாருடைய கன்னத்தை பார்த்தால் உள்ளே இருக்க பல் வெளியே தெரிகிறது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே,
கொஞ்சம் தான் அந்த புண் இருக்கிறது.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
எனக்கு அன்பான ஒரு நம்பிக்கை இல்லாமல் போன நிலை, நம்பிக்கையை உருவாக்கினவர் ஆண்டவர்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
இனி விடுதலையே கிடைக்காது என்று நம்பின அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீ மீண்டும் விடுதலையை பெற்றுக்கொண்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. சமாதானம் இல்லாதவர்களுக்கு சமாதானம் கொடுத்தது. சமாதானம் இல்லாமல், சந்தோஷம் இல்லாமல், நிறைவில்லாமல் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ, பயப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆண்டவருடைய வல்லமை இறங்குகிறது. கர்த்தர் உங்களை விடுதலையாக்க போகிறார். சுகமில்லாத உங்களுக்கு சுகத்தை கொடுக்க போகிறார். இந்த வேதனைகள் எப்படியெல்லாம் நீங்கிறது, எப்படியெல்லாம் வேதனை வருகிறது. சங்கீதம் புஸ்தகம் அறுபத்தி ஒன்பதாவது சங்கீதம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, நிந்தனை நாள் வேதனை. அநேகர் நிந்திப்பார்கள். கடன் பிரச்சனையா நிந்திப்பார்கள். சரியாய் படிக்கவில்லையா நிந்திப்பார்கள். வருமானம் இல்லையா நிந்திப்பார்கள். வயல் தோட்டம் போன்ற காரியங்கள் இல்லையா நிந்திப்பார்கள். வாழ்க்கையில வறுமையோடு வாழ்கிறீர்களா நிந்திப்பார்கள். வாழ்க்கையில ஒன்றுமில்லை நிந்திப்பார்கள். நிந்திக்கிறவன் யார்? சாத்தான். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் பதினேழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தில் வாசிக்கிற பொழுது, கோலியாத் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திப்பான், அடிக்கடி நிந்திப்பான். நிந்தனையினாலே ஜனங்கள் காது அடைத்துக் கொண்டு கதவை பூட்டிக் கொண்டு உள்ளே இருப்பார்கள். சத்தமிட்டு நிந்திப்பான். சொல்லிட்டு சொல்லுவான், இன்றைய தினம் நான் இஸ்ரவேலை நிந்தித்தேன் என்று சொல்லிக் கொண்டு போவான். ஒரு சின்ன தாவீது, விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தியன் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய சேனைகளை நிந்திக்கிறான், இராணுவங்களின் சேனைகளை நிந்திக்கிறான் என்று உள்ளத்தில் துடித்தெழுந்தான். பரிசுத்தாவியின் வல்லமை அவனை நிரப்பியது. ஒரு கூழாங்கல்லால் அவனை வீழ்த்தினான். பெரிய காரியத்தை செய்ய சத்துரு வெள்ளம் போல புறப்பட்டு வரும் பொழுது அதற்கு அணை போடுவதற்கு பெரிய பெரிய காரியம் செய்ய வேண்டிய அவசியம் அல்ல. கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு ஒரு கொடியேற்றினால் போதும், கொடியேற்றுவார். ஒரு சிறு கூழாங்கல்லால் அது நீங்கி போனது. பல ஆண்டுகளாக வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து ரத்தம் போய்கொண்டே இருந்த தாயாருடைய சரீரத்தில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஜெபத்தின் வலிமை அவர்களை தொட்டு சுகமாக்கியது.
எனக்கு அன்பானவர்களே, உன் வேதனை நீங்கி நீங்கள் சுகமாயிருப்பீர்கள். நிந்திக்கிறார்களா, அவமதிக்கிறார்களா, பயப்பட வேண்டாம். மத்தேயு சுவிசேஷம் எட்டாவது அதிகாரம் ஆறாம் வசனத்தில் வாசிக்கிற பொழுது, கொடிய வேதனையினால் வேதனைப்பட்ட நூற்றுக்கு அதிபதியாகிய அவன் வேலைக்காரனுடைய வேதனையை மாற்றினார்.
ஆமென்.
பணம் இருந்தது, பொருள் இருந்தது, எல்லா ஐஸ்வர்யம் இருந்தது. ஆனால் திமிர்வாதத்தினால் கொடிய வேதனைப்பட்ட அந்த கொடிய வேதனையை மாற்ற அந்த பணம் உதவவில்லை. அவன் ஐஸ்வர்யம் உதவவில்லை. அவன் அவன் வைத்திருந்த அன்பு பாசம் உதவவில்லை. அவன் சுகமாயிருந்தால் அவனுடைய அநேக விஷயம் அவனுக்கு பாதுகாப்பா இருக்கும். அந்த வேலைக்காரன் இருக்க வேண்டியது அவசியம் என்பதை அறிந்ததான நூற்றுக்கு அதிபதி இயேசுவின் அருகிலே வந்து சொல்லுகிறார், இயேசு கிறிஸ்து, நீ போகலாம், உன் வேலைக்காரன் சொஸ்தமாகிவிட்டான் என்று சொல்லுகிறார். அதே வார்த்தை தான் மனிதனால் கைவிடப்பட்டு உலகத்தால் வெறுக்கப்பட்டு பல நிலைகளுக்குள் காணப்படுகிற வியாதினால் வேதனைப்படுகிறீர்களோ, இயேசு உங்களை குணமாக்கிறார். மூன்றாவதாக மார்க்கு சுவிசேஷ புத்தகம் பதிமூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். யுத்தங்களும் செய்திகளை கேட்பீர்கள், பஞ்சங்கள் உண்டாகும், கொள்ளை நோய்கள் உண்டாகும், பயங்கரமான பிரச்சனை உண்டாகும். நீங்கள் கலங்காதபடி எச்சரிக்கையாயிருங்கள். இந்த ரெண்டு வேதனையிலிருந்தும் விடுதலை பெற வேண்டும் என்று விரும்புகிற என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, வியாதி என்ற வேதனை, வறுமை என்ற வேதனை, நிந்தனை என்ற வேதனை, நிந்திக்கிறார்கள் அவமதிக்கிறார்கள் என்ற வேதனை தாங்கவே முடியல என்று சொல்லி நீ கதறி கொண்டிருக்கிறீர்களே, இந்த வேதனையிலிருந்தெல்லாம் நீங்கள் மீட்க மீட்க இயேசுவால் முடியுமானால் நிலையான ஒரு வேதனை இருக்கிறது. நித்திய நித்தியமாக வேதனைப்படுகிற ஒரு வேதனை இருக்கிறது. இந்த உலகத்திலே விட்டு பிரிந்து போகும் பொழுது நீங்கள் லூக்கா சுவிசேஷ புத்தகம் பதினாறாவது அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். இருபத்தி மூன்றாம் வசனத்தில் அங்கே ஐஸ்வர்யமான ஒரு மனிதன் பாதாளத்திலே கொடிய வேதனைப்பட்டான், மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் பெரிய ஐஸ்வர்யவான். அந்த ஐஸ்வர்யனுடைய பாதத்துல வீட்டுக்கு முற்றத்துல ஒரு லாசரு இருந்தான். ரெண்டு பேரும் வாழ்கிறார்கள். ஆனால் ஐஸ்வர்யவான் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். லாசரு தேவனிடத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டான். அவன் அடக்கம் பண்ண ஆள் கிடையாது. ஒருவேளை நாய்கள் வந்து தான் அடக்கம் பண்ணியிருக்கும். இவ்வளவு சூழ்நிலைக்குள்ளாக இருந்த இந்த உலக ஐஸ்வர்யத்தை அனுமதிக்கா அனுபவிக்காம இருந்த லாசரு ஆபிரகாமுடைய மடியில இருக்கிறான். அப்பொழுது அந்த பாதாளத்துல கொடிய வேதனைப்பட்ட அந்த ஐஸ்வர்யவான் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான் ஆபிரகாமுடைய முகத்தை. அவர் சொல்லுகிறான், நான் இந்த வேதனையை அனுபவிக்கிறேனே, லாசருடைய விரலிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீரை என் நாவில் குளிர பண்ணும். உன் காலங்கள் முடிந்தது, இனி இங்கே எந்த சந்தோஷத்தையும் காண முடியாது. சொல்லுகிறான், எனக்கு ஐந்து சகோதரர் இருக்கிறார்கள், லாசரை அனுப்புங்க, அவங்கள்ட்ட போய் சொல்ல சொல்லுங்க, அப்போ அவங்க கேட்பாங்க. அங்கே மோசே உண்டு, ஆரோன் உண்டு, ஊழியர்கள் உண்டு, அவர்கள் சொல்றதை கேட்கட்டும். இவன் சொல்லுகிறான், ஆண்டவருக்கு ஆலோசனை சொல்றான். அவன் சொல்லுகிறான், மரித்தோரிடத்திலிருந்து ஒருவன் புறப்பட்டு போய் சொன்னாதான் கேட்பார்கள். அப்பொழுதுதான் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படுகிறது. ஆபிரகாம் சொல்லுகிறார், அங்கே இருக்கிற தீர்க்கதரிசிகளுக்கு கீழ்ப்படியட்டும். என் அன்புக்குரியவர்களே, வேதத்தில் எழுதி வைத்திருக்கிற காரியத்திற்கு கீழ்ப்படிந்து ஆனால் அற்புதம் நடைபெறும், நித்திய ஜீவன் உண்டு. ஆகவேதான் சொல்றாரு சங்கீதக்காரன் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதத்தில் இருபத்தி நான்காம் வசனத்தில் வாசிக்கிற பொழுது, வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். எனக்கு அன்பானவர்களே, வியாதி என்பது ஒருவேளை மருத்துவத்தால் சுகமாக்க முடியும். பண பிரச்சனையில் இருக்கும் பொழுது ஒருவேளை ஒருவன் பணம் கொடுத்து அந்த நிந்தனையை மாற்ற வைத்துவிட முடியும்.
ஆமென்.
ஆனால் ஆத்தும விடுதலை என்பது இயேசுவால் மட்டும்தான் கொடுக்க முடியும்.
ஆமென், ஆமென், அல்லேலூயா.
குமாரன் விடுதலையாக்கினார், மெய்யான விடுதலை. ஆகவேதான் இயேசு கொடுக்கிற விடுதலை உன்னுடைய வறுமையிலிருந்து விடுதலை கொடுக்கிறார், வியாதியிலிருந்து விடுதலை கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, நரகத்துக்கு போகாமல் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளும்படி நித்திய ஜீவனை கொடுத்து இந்த நித்தியமான வேதனையிலிருந்து நித்தியமான ஜீவனை கொடுத்து நித்திய சந்தோஷத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஜெபிக்கலாம். வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிற எங்கள் பரலோக பிதாவே, இந்த நாளில் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்தின மேலான கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்று சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த நாட்களில் ஒரு காலத்தில் என்னுடைய குடும்பத்திற்கிற வேதனையை மாற்றினீர், தாயாருடைய சரீரத்திலிருந்த வேதனையை மாற்றினீர், ஆண்டவரே ஒவ்வொருவருடைய வேதனையை மாற்றினீர். கஷ்டங்கள் வறுமைக்குள் இருக்கிற அநேகருக்கு ஜெபித்த பொழுது பிரச்சனையிலிருந்து கண் பிரச்சனை வேதனையை மாற்றினீர். ஆண்டவராகிய தெய்வமே, இந்த வார்த்தைகளை கேட்கிற மக்கள் தங்களுடைய வழியை அழித்துக் கொண்டு நித்திய ஜீவனுக்கு போகாமல் நித்திய வேதனைக்குள் போவதற்கான திட்டங்களை சாத்தான் வகு வழிவகுத்து பாவத்தையும் சாபத்தையும் ஆண்டவரை தண்ணீர் போல் கரைத்து குடிக்கும்படியான வழியை அவர்கள் தெரிந்திருப்பார்களே. ஆனால் இப்பொழுதே அவர்களை உணர்வுள்ளவராக்குவீராக. தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்க கர்த்தர் பரலோகத்திலிருந்து மனுபுத்திரனை கண்ணோக்கினான்னு சொன்னீரே, நீ அவருடைய கண்ணோக்கி பார்த்தவர்களை மீட்கும்படியாக செபிக்கிறோம்.
உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. இவ்வளவு நேரம் தேவ சமூகத்தில் அமர்ந்திருந்து கர்த்தருடைய முகத்தை பார்க்கும்படியான கிருபை செய்தீரே, அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் யாவரையும் நிரப்பட்டும். எங்களை தாழ்த்தி படைக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.